Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தொடர்ந்து 2 நாளாக நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேட்டையன் படத்தோட அப்டேட்ஸை நம்ம பார்த்துருக்கோம். இந்த கேப்பில் கூலி படத்தோட அப்டேட்ஸே நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால் அதுக்கு ஒரு சின்ன அப்டேட் ஒன்று கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. கூலி படத்தோடைய தேர்டு ஷெடியூல் பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் ஷெடியூல் ஆந்திராவில் பண்ணாங்க. அதை மட்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் வந்து இங்கே சென்னையில் பண்ணியிருந்தாங்க. நடுவில் தூத்துக்குடி கூட ரஜினி சார் போயிட்டு வந்தார். இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோட தேர்டு ஷெடியூல் மீண்டும் ஆந்திராவில் தான் ஆரம்பிக்கிறாங்க. விசாகப்பட்டினத்தில் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. இன்னையிலேருந்து அந்த ஷூட்டிங் நடக்குது. 40 நாட்கள் தொடர்ச்சியாக இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்க போகுது. அதாவது செப்டம்பர் கடைசி வரைக்கும் இந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னாக்கா நீடிக்கும் 40 நாட்கள். ரஜினி சார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு 150 நாள் வந்து ரஜினி சார் இந்த படத்துக்காக கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஸோ நடுவில் கொஞ்சம் இன்டர்வல் விட்டு இன்டர்வல் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு மொத்தமாக ஒரு 150 நாள்னு வச்சுங்களேன். அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் கடைசி வரைக்குமே இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்கும். மேபி அடுத்த வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். நடுவில் ஏதாவது மழையோ இல்லை வேற ஏதாவது காரணங்களால் ஷூட்டிங் நடக்காம போனாக்கா அடுத்த வருஷம் ஸ்டார்டிங் ஒரு ஜனவரி வரைக்கும் கூட அது எக்ஸ்டெண்ட் ஆகலாம். இந்த படத்தோடைய ரிலீஸ் அநேகமாக நான் ஏற்கனவே சொன்னதான், சம்மருக்கு இந்த படத்தோட ரிலீஸ் கன்ஃபார்மாக வருது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏப்ரல் 14க்கே வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதில் தான் ஒரு சின்ன தயக்கம் இருக்குது. அது வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள், இந்த படத்தோடைய ஷூட்டிங்லாம் எப்போ முடியுதோ அதெல்லாம் பொறுத்து தான் நம்ம அதை முடிவு பண்ண முடியும். அது வந்து இப்போ நம்ம டூ இயர்லி ஸ்டேஜஸ் அதை பற்றி பேசுறது, ரிலீஸ் தேதி இதுதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ வேட்டையன் கூட நம்ம அப்படி தான் எதிர்பார்த்தோம். ஏப்ரலுக்கு வரும்ன்ற மாதிரி நினச்சோம். அப்புறமேட்டா அது ஜூனுன்னாங்க, அப்புறம் ஜூலைனாங்க, ஆகஸ்ட்னாங்க, கடைசியில் அது எப்போ வருது பாருங்க, அக்டோபர் வருது. அந்த மாதிரி தான் அந்த படத்தோடைய ரிலீஸ் வந்து அநேகமாக சம்மரில் ரிலீஸ் ஆகும். அது சம்மர்ன்றது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஜூலை கடைசி வரைக்குமே உங்களுக்கு சம்மர் தான் இப்போ. அப்படி பார்க்கும்போது ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை 4 மாதம் இருக்குது சம்மர்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த சம்மர் முடிகிற டைமில் கூட ரிலீஸ் ஆகலாம். மேபி ஜூனில் கூட ரிலீஸ் ஆகலாம், ஜூலையில் கூட ரிலீஸ் ஆகலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க கூலி படத்து மேலே அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.